வணக்கம், இது நம்பிக்கையின் களத்தில் நாம். மோட்டார் ஸ்போர்ட் பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் Malaysia வில் மோட்டார் ஸ்போர்ட் விளையாட்டை பிரபலப்படுத்துவதற்காகவே அந்தேரா HQ முனைப்பு காட்டிட்டு வராங்க. வாங்க இன்னைக்கு பார்க்கலாம் அந்தேரா HQ.
வணக்கம், என் பேர் தமிழரசன். அந்த எந்திர மோட்டர் ஸ்போர்ட்டில் நான் ஒரு 3 வருஷமாக, இது 3வது வருஷம் பயணம் என்னோடய பிரசிடென்ட் போஸ்ட்டு. ஸோ இந்த டீம் வந்து 1999இல் ஃபார்ம் பண்ணுது. அது ஃபார்ம் பண்ணது Mister Shan, Mister Suresh, Mister Pasu, Mister Babu, Mister Naren, Mister தனான. So இவங்க எல்லாமே ஃபார்ம் பண்ணது தான் இந்த ஒரு கிளப்பு. சரி, ஃபன்னாக ஆரம்பித்த ஒரு கிளப்பு இப்போ வந்து அடுத்த லெவலுக்கு, ஐ மீன் இளைஞருக்காக அடுத்த லெவலுக்கு எப்படி என்ன செய்யணுமோ அதை நோக்கி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரி, அந்தேரா பேர் வந்து ஒரு இத்தாலியோட பேர். அது இத்தாலியோட பிராண்ட், ஐ மீன் காடி ரிம்மோட பிராண்ட். ஸோ அது வந்து அதுலேருந்து எடுத்தது தான் அந்த அந்தேரா. Because it start with A and end with A. அதனால தான் இந்த பேரை ஃபார்ம் பண்ணி ஃபவுண்டர் மிஸ்டர் ஷான் அந்த காடி வந்து ஃபார்மர் பிரசிடென்ட் மிஸ்டர் சுரேஷ் அவருக்கு கொடுத்து இந்த பேரை பாய்ங்க அப்படி சொல்லி கொடுத்தது.
நான் சுந்தரம், வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். ஒரு 21 வருஷமாக அந்த கிளப்பில் இருக்கேன். நான் வந்த காலகட்டத்துலேருந்து பார்த்தோமா, நம்ம மீட்டிங்கோ எது கண்டக்ட் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு ரெஸ்டாரண்ட்டும் சரி, இல்லை ஹாலு, இந்த மாதிரி ரெண்ட் எடுத்து தான் நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் வந்தோம். இப்போ எங்களோட ஃபார்மர் பிரசிடென்ட் மிஸ்டர் சுரேஷ் அவரோட ஆசை வந்து நாங்கள் ஒரு விஸ்மா இல்லை ஒரு நல்ல ஒரு ஆஃபீஸ் சொந்த ஒரு கட்டடம் இது பண்ணணும்னு அமைக்கணும்னு. அதுக்குள்ளே வேலைகளை நாங்கள் இது பண்ணி 1999லேருந்து 2018இல் தான் இது நிறைவேறிச்சு இந்த ஆசை. இந்த ஒரு ஆஃபீஸை நம்ம சொந்தமாக திறந்து ஒரு 6 மாதம் இதுக்குள்ளே வேலைகளை செஞ்சு இப்படி ஒரு கட்டடத்தை கொண்டாந்து வச்சுருக்கோம். ஸோ இது முதல்ல எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. இது வந்து இன்னும் மக்களுக்கு போய் சேரணும்னு. இது என்னென்னா, எங்களோட ஆஃபீஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்களா 2 பகுதியாக இருக்குது. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் இருக்கும், இன்னொரு சைடில் ஸ்க்ரீனு, என்ன சொல்லுவாங்க, மோனிட்டர், ஒரு ஆஃபீஸ் ஒரு ரெண்ட்டுக்கு எப்படி எடுக்கலாம், ஒரு டியூஷன் சென்டருக்கோ எதுக்கோ அதுக்கு பயன்படுத்துகிற மாதிரி வச்சுருக்கோம். ஸோ இது எப்படி நாங்கள் நம்ம சமுதாயத்துக்கு போய் சேர்க்கணுன்னு ஆசைப்பட்றோன்னா, மேபி இதுலேருந்து நாங்கள் ரெண்ட்டு கட்டுறோம், அவங்க எடுத்தால் கூட யூட்டிலிட்டி கட்டுற மாதிரி. ஸோ அவங்க ரெண்ட்டு வந்து ஒரு மாதம் கூட இருக்கலாம், யூட்டிலிட்டி ஃபீஸ் மட்டும் ஒரு குறைஞ்ச இதில் எங்களுக்கு அவங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை நாங்கள் செய்யணும்னு விருப்பப்படுறோம். ஸோ அப்படி யாருக்காச்சும் அதில் விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
என் பேர் குணசீலன். இந்த டீமில் வந்து ஜூனியர் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன்.
2006லேருந்து மெம்பராக இருக்கேன். என்டேரா வந்து பிகினிங்கில் 90, 99, அதுக்கப்புறம் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டோ ஷோஸ், கேதரிங் இதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக நம்ம இன்வால்வ் பண்ணோம். அதாவது காடி வந்து மாடிஃபை பண்ணி அந்த ஓட்டோ ஷோஸில் போயிட்டு அதில் கேட்டகரிஸ் இருக்கும். அந்த கேட்டகரியில் வந்து நம்ம என்டர் பண்ணி, it's like competition. எந்த இப்போ let's say வந்து ஒரு பாடி கிட்னா எந்த பாடி கிட் வந்து number 1, number 2, number 3 அப்படின்ற அந்த ப்ரைஸிங்லாம் கொடுப்பாங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோலி வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்ஸ் லிங்க் ஈவெண்ட்ஸ் வந்து லைக் கமந்திரியான் புலேடான் சுக்கானு கீழே நிறைய காடி ஷோஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ண ஆரம்பித்தோம். அவங்க கூட சேர்ந்து செய்ய ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்மளே வந்து ஓட்டோ ஷோ வந்து ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஃபார் எக்ஸாம்பிள் 2014இல் வந்து ஏர்ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு auto show plus go kart competition செஞ்சோம். அதுக்கு வந்து நம்மளோட KBS one of the biggest சப்போர்ட்டராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேட்டில் ஆஃப் the best அப்படின்னு சொல்லி ரெண்டு தடவை செஞ்சுருக்கோம். இப்போ 2 வருஷமாக வந்து ஃபேஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லி ஒரு கார் கேதரிங். இது வந்து காம்படிஷன் இல்லை, Malaysia வில் உள்ள கார் மாடிஃபையிங் கமிட்டி இருக்குல்ல, அவங்க எல்லாம் காடி மாடிஃபை பண்ணவங்க எல்லாம் இதை ஜாயின் பண்ணி ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்குள்ளே உள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து டெவலப் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி உள்ள ஈவெண்ட்ஸ் அது பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் 1999லேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோர் தென் 2000 ஓட்டோ ஷோ வந்து நம்ம போயிருக்கோம். நிறைய வின் பண்ணியிருக்கோம். இங்கே உள்ள ட்ரோஃபீஸு அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு 2 இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரிஃப்ட் அண்ட் ட்ராக் ஈவெண்ட்ஸில் வந்து நம்ம எப்படி சொல்லுவாங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இன்வால்வ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ட்ரீஃப் அண்ட் ட்ராக்கில் வந்து மேபி 100% எங்களோட இன்வால்வ்மெண்ட் வந்து அதில் தான் வந்து நம்ம பண்ண போகிறோம்.
ஹாய், நான் இண்டன், என்திராவோட ஜூனியர் வைஸ் பிரசிடென்ட் இருக்கேன். ஸோ நம்ம டீம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா என்னென்ன காடி ஸ்பேக்கில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் சுரேஷ் அண்ணன், தமிழ் அவங்களாம் இருக்கும் போது அந்த டைமில் ஸ்பேக் வந்து எல்லாம் ரேஸ் ஓடுறது கேட்டகரி இல்லாமல் காடி இன்ஜின் ஸ்பேக்கு அந்த மாதிரி செஞ்சாங்க. அப்புறம் பாடி கிட்டு, ஏர் ப்ரஷ்ஷு அந்த மாதிரி. இப்போ வந்து மெம்பர்ஸ்லாம் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி நிறையா ஸ்போர்ட்ஸ் கார் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் கார், அப்புறம் மோர் டு பர்ஃபார்மன்ஸ் கார் போயிட்டாங்க. நம்ம டீமில் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கார் மட்டும் தவிர்த்து Malaysia கார்லேருந்து கஞ்சிலேருந்து எல்லா காடியும் இருக்குது. இப்போ இதுக்கப்புறம் வரப்போகிற மெம்பர்ஸ் வந்து வீராவாக கூட நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம். பட் எங்களுக்குன்னு தனி ஸ்பேக் இருக்குது. இப்படி இருந்தால் தான் நம்ம காடியில் நம்ம டீம்லேயே போட முடியும்.
வணக்கம், என் பேர் திருநாவுக்கரசு. நான் இந்திரா மோட்டர் ஸ்போர்ட் வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். இப்போ இந்த டீம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலேருந்து ஒரு 50-60க்குள்ளே மெம்பர்ஸ் இருந்திருப்பாங்க. இப்போ வந்து ஒரு 100லேருந்து ஒரு 120 மெம்பர்ஸ் இருக்காங்க. இந்த மெம்பர்ஸ் வந்து நாங்களாம் யாரையும் வந்து வற்புறுத்தி சேர்க்க கிடையாது. எல்லாம் அவங்களே விருப்பப்பட்டு ஒரு காடி மாடிஃபை பண்ணணும்னா எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து ஜாயின் பண்ண மெம்பர்ஸ் எல்லாம். இந்த கார் இன்ட்ரெஸ்ட் உள்ள மெம்பர்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது. சில பேருக்கு காடி எப்படி செய்யணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்யணும்னு தெரியாது. அதெல்லாம் நாங்கள் வந்து சொல்லிக் கொடுப்போம். அப்புறம் சில காடி கடைங்க எல்லாமே எங்களுக்கு தெரியும், அந்த கான்டாக்ட்ஸ்லாம் கொடுப்போம். அவங்களுக்கு என்ன ஸ்பேக்கில் அந்த காடி வேணுமோ அந்த காடியில் எப்படி செய்யணும் அது எல்லாத்தையும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாம் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி எல்லாம் சொல்லிக் கொடுப்போம். அது வந்து டிபெண்ட்ஸ் அந்த மெம்பர் அவங்களோட ஆர்வம் எந்த அளவுக்கு அவங்க அந்த இதில் ஆர்வம் காட்டுறாங்களோ அந்த அதுக்குள்ளே அவங்கள பிடிச்சிக்கலாம். அதை.
என்ன நேயர்களே, அந்தேரா அமைப்புடைய செயல்பாடுகள், அவர்களுடைய தகவல்கள், அவர்கள் அடுத்த கட்ட எதிர்கால திட்டங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க நம்ம கூட. 1999ஆம் ஆண்டு முதல் 26 ஆண்டுகள் இந்த வருடம் நமது Antera HQ the podium of motor sports பார்த்தீங்கன்றால் இளைஞர்களுக்கு பெரிய வழிகாட்டியாக இருக்குது. ஆக எதிர்காலத்தில் இளைஞர்கள் இந்த மோட்டார் ஸ்பாட்டில் வந்து வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நான் உங்கள் மவித்ரன் கிருஷ்ணன். அடுத்த நம்பிக்கையின் களத்தில் நாம் நிகழ்ச்சிகள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.